ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன கதைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன சமையல்னு முதல் சொல்லிடுறேன். பாலக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது தேக்கா லிட்டில் இந்தியா போனப்போ. ஸோ பாலக்கீரையை சமைச்சிட்டு பருப்பு போட்டு அதுக்கு சைடிஷாக வந்து சல்மன் ஃபிஷ் செஞ்சுட்டு எக்கு பொரித்தேன், முட்டை பொரியல். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இன்றைக்கி என்ன கதைன்னா, என் கூட வந்து வேலை செய்கிற பாட்டி, 75 வயசு அவங்களுக்கு, 75 இயர்ஸ் ஓல்ட். அந்த பாட்டி வந்து எதனால் வேலை செய்கிறாங்க? அவங்க வேலை செஞ்சே ஆகணும், கட்டாயத்தில் தான் வேலை செய்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர பிள்ளைங்கள படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, வளர்த்து அவங்க கூட வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எல்லாமே அந்த பாட்டி தான். அந்த மாதிரி எப்படி அந்த பேர பிள்ளைங்க அவங்கக்கிட்ட வந்தாங்க, என்னாச்சு அப்படிங்கிற கதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன், அவங்களோட கதையை. அவங்க வீட்டுக்கார் வந்து அந்த பாட்டிக்கு ஒரு 35 வயசு இருக்கும்போதே இறந்து போயிட்டாராம். ஸோ அப்போலேருந்தே அந்த குடும்பத்துக்காக அந்த பாட்டி வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வேலை செய்கிற அந்த ஸ்கூலில் வந்து அந்த பாட்டி 45 வருஷமாக வேலை செய்கிறாங்க போல இருக்குது. முத முதல்ல அந்த வேலைக்கு போனது அவங்க வீட்டுக்காரர் இறந்தப்போ போனதான். இப்போ 75 வயசு, 45 வருஷமாக வேலை செய்கிறாங்க. அப்போ பார்த்துக்குங்க, 40-45 வருஷம் இருக்கும். ரொம்ப ரொம்ப வயசானவங்க. 75 வயசுனால் அதிகமான வயசு தானே. இந்த வயசுலேயும் வீட்லேயும் காலையில் எழுந்திரிச்சி எல்லா வேலையும் பார்த்துட்டு மத்தியானம் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு வருவாங்க. அவங்க வந்து 9:30 to 6:30 அவங்க வேலை நேரம். ரொம்ப பாவங்க. ஸோ அவங்க என்னாச்சு, கணவர் இறந்த பிறகு அவங்களுக்கு வந்து ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை. ஏதோ தட்டு தட்டு மாதிரி பிள்ளைங்கள கொஞ்சம் படிக்க வச்சுருப்பாங்க போல இருக்குது. பிள்ளைங்க வந்து ஏதோ ஆஃபீஸ் விஷயமா தாய்லாந்து அங்கங்கே போனப்போ ரெண்டு பசங்களும் வெளிநாட்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்க போல இருக்குது. கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கே வந்து இருக்கும்போது குழந்த பிறந்த உடனேயே ஒரு தாய்லாந்து, அந்த தாய்லாந்துக்காரி வந்து இவரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு குழந்தைய கொடுத்துப்புட்டு இவர்கிட்டயே விட்டுட்டு அவர் அந்த புள்ள வந்து அவங்க ஊருக்கு போயிட்டான். அதோட இவர் வந்து இந்த குழந்தைய அவங்க அம்மாக்கிட்ட கொடுத்துட்டு அவர் வேறு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டார் போல இருக்குது. இன்னொரு பையன், ரெண்டாவது பையன் வந்து மனைவி இறந்து போச்சு போல். அந்த பையனோட மனைவி குழந்த பிறந்தோடனே இறந்து போச்சு. ஸோ அந்த குழந்தையும் இந்த பாட்டிக்கிட்ட வந்துட்டு, அந்த பையன் வந்து ஊதாரியாக சுற்றிக்கிட்டு திரியிறாரு போல இருக்குது. அவருக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலை. மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அது குடும்பமாக செட்டிலாக இருக்குது. அது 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 நல்லா இருக்குது போல இருக்குது. அதுதான் அந்த பாட்டிக்கு அப்பப்போ ஹெல்ப் பண்ணும். இந்த ரெண்டு குழந்தைங்களையும் இவங்க தான் சின்ன பிறந்ததுலேருந்தே பார்த்துக்குறாங்க. அந்த பொண்ணு பிறந்த உடனேயே அந்த தாய்லாந்து பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சான். இந்த பிள்ளை பிறந்த கொஞ்சம் நாளையிலேயே அவங்க அம்மா இறந்து போனோடனே இந்த பாட்டிக்கிட்ட வந்துடுச்சு. ஸோ ரெண்டு குழந்தைங்களும் அந்த பசங்க 5 காசு கூட கொடுக்குறதில்ல.
என் பிள்ளைய அம்மா தானே வளர்க்குறாங்க, அம்மாவுக்கு காசு கொடுப்போம் அப்படின்னு. அது இல்லாமல் அவங்கக்கிட்டேருந்து அந்த பசங்க காசு வாங்கிப்பாங்களாம், செலவுக்கு காசு கொடு அது இதுன்னு. அப்புறம் இந்த பிள்ளைங்க சின்னதாக, ஏன்னா இந்த பாட்டி தான் வந்து அப்பையிலேருந்து வேலைக்கு வந்துட்டாங்க இல்லையா? ஸோ காலையில் எழுந்திரிச்சு அதுங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு பக்கத்து வீட்டு பாட்டியை விட்டு பிள்ளைய பார்த்துக்குன்னு சொல்லிட்டு இந்த பாட்டி வேலைக்கு வந்துடுவாங்களாம். இப்போ பக்கத்து வீட்டு பாட்டி தான் இந்த குழந்தைங்கள எல்லாமே பார்த்து வளர்த்துருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சி இந்த பாட்டி வீட்டு வேலை செஞ்சுட்டு பிள்ளைங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு குளிப்பாட்டி அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வச்சுட்டு வந்தாலும் இடையில இடையில பசிக்கும் போதெல்லாம் அந்த பாட்டி தான் இவங்களுக்கு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து பக்கத்து வீட்டு பாட்டி, பக்கத்து வீடு அவங்க தான் ஹெல்ப் பண்ணி பேம்பர்ஸ் மாற்றுறது, பிள்ளைய குளிக்க வைக்கிறது, ஏதாவது அழுக்கு பண்ணிட்டா அப்புறம் இடையில பசிச்சா சாப்பாடு கொடுக்குறது, இந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள மருமகளும் அப்போ வந்து அந்த பாட்டி நல்லா நடமாட்டிக்கிட்டு இருக்கும்போது பார்த்துக்கிட்டாங்களாம். இப்போ அந்த பாட்டிக்கும் வயசாயிடுச்சு, அந்த பாட்டினாலையும் ஒன்றும் செய்ய முடியல. இப்போ இவங்க பேர பிள்ளைங்க ஒரு பிள்ளை வந்து இது 10வது முடிச்சுட்டு பாலி படிக்குது, இன்னொரு பிள்ளை வந்து 7வது படிக்குது. இந்த பாட்டியோட பேர பிள்ளைங்க இப்போ கொஞ்சம் பெருசானதுனால அந்த பாட்டி பக்கத்து வீட்டு பாட்டியோட மருமக வந்து இந்த பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு, எந்த வேலையும் பார்க்கல, பார்க்க முடியலன்னு சொன்னோன்னே இப்போ ஒழுங்காக பார்த்துக்கிறது இல்லை. அதனால் இந்த என் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து அவங்க வீட்டிலேயே இவங்க இருக்கிறாங்களாம். அப்பப்போ வந்து இருப்பாங்களாம். சாப்பாடுலேருந்து எல்லாமே இந்த பாட்டி தான் பார்த்து. அப்போ பார்த்துக்குங்க, 75 வயசு, 2 பேர பிள்ளைங்க, ப்ளஸ் பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு வயசான பாட்டி, 3 பேருக்கு இந்த பாட்டி சாப்பாடு போடுது. அப்பப்போ அவங்க பொண்ணு உதவி செய்வாங்க. இருந்தாலும் முழுக்க முழுக்க பார்த்துக்கிறது இந்த பாட்டி தான். படிப்பு, சாப்பாடு, உடுப்புங்க, அவங்களுக்கு தேவையான விஷயம் எல்லாமே அவங்க தான். என் கூட வேலை செய்கிறாங்களா அந்த பாட்டி தான் பார்த்துக்கணும். எவ்வளோ கிரேட்டுங்க. சம்டைம் எனக்கு தோணும், கஷ்டமாக இருக்குது வேலை, வேலை முடிஞ்சு வந்து வீட்லேயும் வேலை செய்யணும், அதுவும் கஷ்டமாக இருக்குது, தூக்கம் பத்தலை, சரி வேலையை விட்ருவோமா அப்படின்னு நான் சம்டைம் நினப்பேன். ஆனால் எனக்கு வந்து அந்த நேரத்துலலாம் நான் நினச்சி பார்க்குறது இந்த வயசான அந்த பாட்டியை தான், 75 வயசு ஆன அந்த பாட்டியை தான் நினச்சி பார்ப்பேன். அவங்கனால முடியுது. அவங்களும் காலையில் எழுந்திரிச்சி வீட்டு வேலை எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வர்றாங்க. அதோட நானாவது வாஷிங் மிஷினில் துணி போடுவேன், அவங்க வாஷிங் மிஷினில் கூட துணி போட மாட்டாங்களாம், எல்லா துணியும் கையில் துவைச்சிட்டு வருவாங்களாம். இங்கேயும் வந்து சும்மா இல்லைங்க, எங்கள் ஸ்கூலில் லிஃப்ட் இல்லை, அவங்க 4 மாடி ஏறி ஏறி இறங்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா வேலையும் நிறைய நல்லா ஃபாஸ்ட்டாகவும் செய்வாங்கங்க. அப்படி நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறாங்க.
அவங்களுக்கும் சிறு வயசுலேயே கர்ப்பப்பை எடுத்தாச்சு. ஆனால் ரொம்ப ஸ்ட்ரகிள் தான். கணவர் அடிப்பாராம். ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி எப்படியோ சமாளித்து ரெண்டு பேர பிள்ளைங்கள வளர்த்து, ஒரு பேர பிள்ளை நல்லா கல்யாணம் பண்ணுற வயசுக்கு வந்துட்டு, இன்னொரு பேர பிள்ளை டீனேஜ் ஆயிடுச்சு பாருங்கள். ப்ளஸ் பக்கத்து வீட்டு பாட்டிங்க சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள்லாம் சொல்லுவோம், நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க ரொம்ப நாளைக்கு, ஏன்னா நீங்கள் வந்து நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு. இவங்க தான் அந்த பாட்டி. இவங்களோட கதை தான். முடிஞ்சால் அந்த பாட்டிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் இருங்க. அப்படியே முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா. Okay friends, bye.